Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் வேர்க்கடலை சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாகவே நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிட்டு செக் பண்ணுறதுக்காக ஒன்று எடுத்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய ஸ்கின் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமே இன்னும் கிறிஸ்ப் ஆயிடும். அந்த டைம்ல வந்து அந்த ஸ்கின் ரிமூவ் பண்றது ரொம்பவுமே ஈஸியா இருக்கும். இருந்தாலுமே அந்த ஸ்கின்னோட யூஸ் பண்றது ரொம்பவுமே நல்லது. அதுல நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. ஸ்கின் ஃபுல்லா ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பண்ற சட்னி வந்து நல்லா ஒயிட்டா இருக்கும், தேங்காய் சட்னி மாதிரியே. இல்லைன்னா லைட்டா வந்து ரெட்டிஷ் கலர்ல இருக்கும். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பூண்டு, புளி கொஞ்சமா எடுத்துக்கணும். அப்புறம் உப்பு. இது எல்லாத்தையுமே வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. வெறும் வாணலிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கேஸ்ட் அயன் வச்சு வறுத்தோம்னா நிதானமாகவும் வறுத்தெடுக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய சைஸில் ஆனியன் கூட ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதையும் எண்ணெய் இல்லாமையே வறுத்துட்டு செய்யணும். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் இன்னைக்கு ஆனியன் ஆட் பண்ணல. கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு அதையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, வேர்க்கடலை நல்லா ஆறிட்டுது. நான் இந்த அளவுக்கு மட்டும் தான் ஸ்கின் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, மற்றது மிளகா, பூண்டு இதெல்லாம் அதையும் போட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து பவுடர் ஃபார்ம்லேயே நம்ம வந்து பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொரகொரப்பாக மசிஞ்சிரும் மிளகா, கடலை எல்லாமே. அதுக்கப்புறமே தண்ணி நம்ம ஆட் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு பவுடர் ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்றேன். அப்பயும் நான் வந்து பல்ஸ் மோட்ல போட்டு தான் நான் வந்து எடுத்தேன். இப்போ இதுக்கு தாளிப்பு நான் ரெடி பண்ணிக்க போறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு சட்னியில ஆட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி தேங்காய் சட்னி, கார சட்னின்னு இல்லாமல் இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி வந்து நம்ம அப்பப்போ எடுத்துக்கணும். இதில் நிறைய ப்ரோட்டீன் கூட இருக்கு. இதில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணலை. இதில் வந்து கேஸ்ட்ரிக்காக இருக்கும் சான்ஸ் எதுவும் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி தோசைக்கு இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு நான் செய்யறதுனால கொஞ்சம் திக்காக எடுத்திருக்கேன். இதையே வந்து இன்னும் நீங்கள் திக்காக கெட்டி சட்னி மாதிரி செஞ்சுட்டு சாதத்தை கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வேர்க்கடலை சட்னி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.